அதிகம் அமைதியாக இருந்தா எல்லாரும் நம்மை பலவீனமா நினைப்பாங்க. ஆனா அந்த அமைதிக்குள்ளதான் எரிச்சலான வலிமை இருக்கு. யாரையும் நம்பாம இருக்கிறது தவறு. ஆனா எல்லாரையும் நம்புறது அதை விட பெரிய தவறு. நீ வாய் திறந்து கேட்காத வேண்டுதல்களையும் உன் மனம் அறிந்து செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன். என் மேல் நம்பிக்கை இருந்தால் ஓம் முருகா என பதிவிடு.
ஓம் சரவணபவா. ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் ஆடு மேய்க்கும் வேலையை சந்தோஷமாக செய்து கொண்டிருந்தான். தினமும் ஆடுகளை மேய்க்க செல்லும் முன் ஓம் முருகா என்று முருகனை வேண்டியே செல்வான். ஒரு நாள் பெரிய புயல் வந்தது. ஆடுகள் எல்லாம் பயந்து ஓடி மறைந்து விட்டன. சிறுவன் அழுது கொண்டே முருகா, எனக்கு உதவி செய் என்று பிரார்த்தனை செய்தான். அந்த நேரம் ஒரு மயில் வந்து சிறுவன் முன்னால் நின்றது. மயில் சென்ற வழியை பின்தொடர்ந்து போனாள். அவன் எல்லா ஆடுகளையும் ஒரே இடத்தில் பாதுகாப்பாக கண்டான். சிறுவன் மகிழ்ந்து கருணை கடவுள் முருகனுக்கு நன்றி கூறினான். பக்தனே, உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் இருந்தால் கடவுள் அருள் தானாக வந்து உதவும். வேல் வேல் முருகன்.
உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சே தீரும். அத யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. அது புரியாம தான் சில பேரு ஏதேதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ பொறுமையா இருந்தேன்னா உன்னால எதையும் சாதிக்க முடியும்.
திருமணமான மகளுக்கு இந்த மூன்று பொருட்களை கொடுக்காதீங்க. அது அபசகுணம். திருமணத்திற்கு பிறகு உங்களது மகளுக்கு கருப்பு நிற உடைகள், கைப்பைகள், செருப்புகள் பரிசாக கொடுப்பது கூடாது. பீங்கான் பொருட்கள், கண்ணாடி ஜாடிகள் போன்றவற்றையும் தவிர்க்க வேண்டும். உணவு பொருட்களில் உப்பு, புளிப்பு, சுவையுடைய ஊறுகாய், புளி போன்றவற்றையும் தரக்கூடாது. பௌர்ணமி அன்று புதிய பொருட்களை வாங்குவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பௌர்ணமி அன்று புதிய செயல்களில் ஈடுபடுவது, வீட்டை விற்பது போன்ற செயல்கள் செய்யக்கூடாது. பௌர்ணமி நாளில் வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. பௌர்ணமி நாளில் மொட்டை அடிப்பது, முடிவெட்டுவது போன்ற செயல்கள் செய்யக்கூடாது. பௌர்ணமி நாட்களில் வளைகாப்பு செய்வதை தவிர்ப்பது நல்லது. பௌர்ணமி நாட்களில் வரங்களை பார்க்க செல்லக்கூடாது.
ஓம் சரவணபவா. முருகனின் அருளை பெற கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை தினமும் பாராயணம் செய்யலாம். மேலும் முழு நம்பிக்கையுடன் முருகனின் மந்திரங்களை உச்சரித்து வழிபடுவது, மனதை ஒருமுகப்படுத்தி கோபத்தை விடுத்து பூஜைகள் செய்வதும் முருகனின் அருளை பெற உதவும் வழிகளாகும். வேல்வேல் முருகன். ஓம் சரவணபவா. நீ உயரும் போது சில விமர்சனங்கள் வரும். அதை பொருட்படுத்தாமல் இருந்தால் வெற்றியும் புகழும் உனக்கே சொந்தம். துவண்டு போவாயே தவிர தோற்று போக மாட்டாய். முதலில் உன்னை நேசி. உன் உடல் உள்ளம் இரண்டையும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள். முடிந்த அளவுக்கு இயற்கையைச் சார்ந்து இரு. வேல்வேல் முருகன்.
இந்த உலகத்தில் நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். அவர்களையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. வாழ்க்கை மிகவும் அழகானது. அதை நீங்கள் ரசிக்க தயாராக இருந்தால் அது உங்களுக்கு அழகான ஓவியத்தை காட்டும். நீங்கள் அதை பார்த்து கவலைப்பட்டால் அது உங்களுக்கு நரகத்தை காட்டும். வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களையும் ரசிப்பவர்களுக்கு தான் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கிறது.
ஓம் சரவணபவா. முருகனின் அருளை பெற கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை தினமும் பாராயணம் செய்யலாம். மேலும் முழு நம்பிக்கையுடன் முருகனின் மந்திரங்களை உச்சரித்து வழிபடுவது, மனதை ஒருமுகப்படுத்தி கோபத்தை விடுத்து பூஜைகள் செய்வதும் முருகனின் அருளை பெற உதவும் வழிகளாகும். வேல்வேல் முருகன்.
இந்த உலகத்தில் நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். அவர்களையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. வாழ்க்கை மிகவும் அழகானது. அதை நீங்கள் ரசிக்க தயாராக இருந்தால் அது உங்களுக்கு அழகான ஓவியத்தை காட்டும். நீங்கள் அதை பார்த்து கவலைப்பட்டால் அது உங்களுக்கு நரகத்தை காட்டும். வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களையும் ரசிப்பவர்களுக்கு தான் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கிறது. நம்மிடமிருந்து சிலர் விலக ஆசைப்படுகிறார்கள் என்றால் அவர்களுடைய நடவடிக்கை இப்படித்தான் இருக்கும். நாம் அனுப்பும் செய்திகளுக்கு பதில் தாமதமாக வரும். நம்மிடம் முன்பு பேசியது போல் இல்லாமல் குறைந்த நேரம் மட்டுமே பேசுவார்கள். நம்முடைய அழைப்பை அலட்சியம் செய்வார்கள். நமக்கு முன்பு இருந்தது போல் மரியாதை இருக்காது. மற்றவர்கள் முன்பு நம்மை அவமானப்படுத்த யோசிக்க மாட்டார்கள். இவ்வாறு இருந்தால் அவர்களுக்கு உங்கள் மீது உள்ள தெரியாது. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை, இயல்பான பேச்சு, யாரையும் காயப்படுத்தாத அன்பு, பசிக்கு உணவு, பண்பு மாறாத பார்வை, இவைதான் நீ யார் என மற்றவருக்கு காட்டும். அதிகமாக ஆடுபவர்களைக் கண்டு அஞ்சாதே. எல்லாவற்றுக்கும் காலம் நேரம் என்று ஒன்று வரும். அப்பொழுது காலம் ஆடும் ஆட்டம் பார்ப்போம்.